தெய்வத்தினுடைய ஆளுமை இருக்குது. நீங்கள் காளியாக இருந்தால் ஆக்ரோஷமாக இருப்பாங்க இல்லையா? கோபம் அதிகமாக வரும். லட்சுமி ஆளுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கோபம் அதிகமாக வராது, சுத்தமாக இருப்பாங்க. மகாலட்சுமி மாதிரி சிரிச்ச மணிக்கு இருப்பாங்க. எந்த அளவுக்கும் பெரிய சாந்தமான தெய்வம் இல்லையா? காளினா கோவப்படக்கூடிய கிரகம், அதிகமாக கோபம் வரும், ஆக்ரோஷமாக வரும். ஒரு விஷயத்தை சொல்லும்போது யாராவது எதிர்த்து மாற்றி பேசுனாங்கன்னா சட்டார்னு கோவப்பட்டு அவங்களை திட்டுவாங்க. இதெல்லாம் காளியினுடைய உபாசனையுடைய தெய்வங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இல்லையா? இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு கருப்பணசாமி முனியப்பசாமியுடைய ஆதிக்கம் இருந்தால் அவங்க எதை செஞ்சாலும் சட்டார்னு செய்யணும், பட்டார்னு செய்யணும். யாராவது ஏதாவது பேசிட்டா கோவப்பட்டு சட்டார்னு கை நீட்டுவாங்க, அடிக்க பாய்கிறது, கோபப்படுறது. தன்னுடைய எதிரி முன்னாடி தாக்குறதுக்கு முன்னாடி இவங்க தாக்குறதுக்கு தயாராக இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட ஆக்ரோஷமான தெய்வங்களுடைய அனுக்கிரகம் இருக்கிறதுன்னு தான் அர்த்தம். இன்னும் சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா குருவோட ஆதிக்கம் பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம ஜாதகப்படி இந்த உபாசனை தெய்வங்களில் குருவோட அனுக்கிரகம் பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த குருவோட அனுக்கிரகம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்க? குருனா என்ன? உபதேசம் செய்யக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு தன்னால் முடிந்த கருத்துக்களை, நல்ல விஷயங்களை இந்த உலகுக்கு சொல்லக்கூடியவங்க, கருத்து பரிமாற்றத்தை எடுத்துரைக்கக்கூடியவங்க. குருவோடு அனுக்கிரகம் பெற்றவங்க ஆசிரியராக இருப்பாங்க, கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த குருவோட அனுக்கிரகம் பெற்ற குருவுடைய அந்த உபாசனை தெய்வமாக இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு நடக்கிறது பூராமே வியாழக்கிழமை நடக்கும். இப்போ என்னோட இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு திருமணம் நடந்தது வியாழக்கிழமை, எனக்கு பையன் பிறந்தது வியாழக்கிழமை, இப்படி நிறைய விஷயங்கள் வியாழக்கிழமை நடக்கும். குருவோட புத்திகளை நல்ல விஷயங்கள் நடக்கும், குருவோட திசைகளை நல்ல விஷயங்கள் நடக்கும், வியாழக்கிழமை நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ யார் இதற்கெல்லாம் என்ன காரணம்? அந்த குருவோட உபாசன தெய்வமாக குரு இருக்காருன்னு அர்த்தம். எனக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக பாகையில் இருக்கக்கூடிய கிரகம் என் ஜாதகத்தில் குரு தான் இருக்கார். அப்போ இங்கே வந்துடுறாரா? அந்த உபாசன தெய்வங்களா வந்துடுதா? அந்த அமைப்பை பெறுது அல்லவா? இப்படித்தான் ஒவ்வொருத்தருக்கும் குருவுடைய அனுக்கிரகத்தை பெற்றவர்களுக்கு ஒரு ஞான விமர்சனம் இருக்கும்.
அவருடைய பேச்சை கேட்பதற்கு, அவருடைய சொற்பொழிவை கேட்பதற்கு பல லட்சம் மக்கள் காத்திருப்பாங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் அதை கேட்பாங்க. அவர்களால் பயனடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. குருவினுடைய உபாசனை தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள், பலம் பெற்றவர்கள் சொல்லக்கூடிய ஜோதிடமோ வாக்கோ வார்த்தைகளோ பலிக்கும். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை. அப்போ இந்த உபாசன தெய்வங்களுடைய செயல்பாடுகளும் திட்டங்களும் அவங்க போடக்கூடிய முயற்சிகளும் ரொம்ப சாந்தமாக மக்களை போய் சேரும். ஆனால் பெரிய பெரிய நிலையெல்லாம் கொண்டு போனாங்க இல்லையா? நிலைமைகள்லாம் என்ன இருந்தது? அவங்கள விமர்சனம் பண்ணாத ஆள் இருந்தாங்களா? அவங்கள விமர்சிக்க ஆள் இல்லாமல் இருந்தாங்களா? எவ்வளவு விமர்சனங்கள், பெரிய பெரிய விஷயங்களை, பெரிய பெரிய புஸ்தகங்களை, பெரிய பெரிய ஆன்மீகங்களை, பெரிய பெரிய மத போதகர்களை, அவர்களுக்கு இருந்த விமர்சனங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கணக்கில் அடங்காதது. அந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி தான் அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்றாங்க. அப்போ குருவுக்கு குருவுடைய உபதேசம் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் உண்டு. அப்போ அவங்க அந்த ஆளுமை இல்லாதவர்கள் அந்த இதுக்குள்ளே வந்திருக்க முடியாது, வர முடியாது, வரக்கூடிய வாய்ப்பையும் தராது. அப்போ குருவோட உபாசனை பெற்றவர்கள் உபதேசம் செய்யக்கூடியவர்கள், குருமார்களாக இருக்கக்கூடியவர்கள். பல விஷயங்களை வெளி உலகத்துக்கு ஆய்வு பண்ணி காட்டக்கூடியவர்கள். இவருடைய ஆக்டிவேஷன் ஃபுல்லாகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி ஆராய்ச்சியில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு ஒரு விஷயமா அவங்கள்ட்ட இருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கும் இந்த உலகத்துக்கு. அப்படிப்பட்டவர்கள் தான் குருவோட உபாசனை தெய்வமாக இருப்பார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கலாம்.